கன்னியாகுமரி மாவட்டம் புதுக்கடை அருகே போதை சாக்லேட், ஊசி, மருந்துகள் பறிமுதல் செய்து நர்சிங் மாணவர் உட்பட மூன்று பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். குமரி மாவட்டம் புதுக்கடை அருகே காவல் நிலைய ஆய்வாளர் கார்த்திக் தலைமையில் போலீசார் ரோந்து பணியில் இருந்தனர். அப்போது சந்தேகத்தின் பேரில் அந்த பகுதியில் நின்ற திருநாவுக்கரசு, முஞ்சிறை பகுதியைச் சேர்ந்த ஜான் கிறிஸ்டோபர், நித்திரவிளை பகுதியைச் சேர்ந்த ராகுல் ஆகியோரிடம் விசாரணையில் அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பேசினர். இதையடுத்து அவர்களிடம் நடந்த சோதனையில் முப்பத்தி ஐந்து கிராம் கஞ்சா, போதை சாக்லேட்டுகள் இருபத்தி இரண்டு மற்றும் வலி நிவாரணத்திற்கான ஊசி மருந்துகள், மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்டன. இந்த ஊசி மருந்துகள், மாத்திரைகள் டாக்டர் பரிந்துரை சீட்டு இருந்து பயன்படுத்த வேண்டிய மருந்துகளாகும். இதை போதைக்காக இவர்கள் பயன்படுத்தி வந்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து மூன்று பேரையும் போலீசார் கைது செய்தனர். கைதானவர்களில் திருநாவுக்கரசு சென்னை கல்லூரி ஒன்றில் பிஎஸ்சி நர்சிங் இறுதியாண்டு படித்து வருகிறார். ஜான் கிறிஸ்டோபர் கேட்டரிங் தொழில் செய்து வருகிறார். ராகுல் பழைய பைக் விற்பனையாளர் ஆவார். இவர்களில் ஜான் கிறிஸ்டோபர் மீது ஏற்கனவே போதைப்பொருள் விற்பனை வழக்குகள் உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்களுக்கு போதை சாக்லேட் வகைகள் எங்கிருந்து கிடைத்தது என்பது தொடர்பாக விசாரணை நடந்து வருகிறது. இவர்களின் வங்கி கணக்குகள், செல்போன் அழைப்புகளை போலீசார் ஆய்வு செய்து வருகிறார்கள்.